ஹலோ எவ்ரிவன், நான் doctor Madhushankar, hypertension and kidney specialist. ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடித்தா நமக்கு நல்லது? ஒரு ஒன்றரை லிட்டர் போதுமா? நாலு அஞ்சு லிட்டர் குடிக்கணுமா? எவ்வளோ குடிக்கிறது வந்து நம்ம ஹெல்த்துக்கு பெட்டராக இருக்கும்? யூஸ்வலாக ஒரு நாளைக்கு ஒன்றையிலேருந்து ரெண்டு லிட்டர் தண்ணி நீர் ஆகாரம் போதுமானது. சப்போஸ் நமக்கு ரொம்ப வேர்க்குது, கிளைமேட் ரொம்ப ஹாட்டாக வார்மாக இருக்குது, நம்ம வேலை பண்ணுற இடத்துல ஸ்வெட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா நம்ம இன்னும் நிறையா தண்ணி குடிக்கலாம். தண்ணி குடிக்கிறதுக்கான பெஸ்ட் கைடு வந்து தாகமும் யூரின் கலரும் தான். எவ்வளோ தாகம் எடுக்குதோ அவ்வளோ தண்ணி குடிக்கிறதும், யூரின் கிளியராக ஸ்ட்ரா கலரில் போகிற வரைக்கும் அதுதான் உங்களுக்கு ஆப்டிமம் ஹைட்ரேஷன் லெவல். நிறையா தண்ணி குடித்தா கிட்னிக்கும் உடம்புக்கும் நல்லதா அப்படின்னா அந்த மாதிரி கிடையாதுங்க. எக்ஸப்ட் கிட்னியில் கல் இருந்தால் மட்டும் ஒரு நாளைக்கு ரெண்டரைலேருந்து நாலு லிட்டர் வரைக்கும் குடிக்க சொல்லுவோம். மற்றபடி ஒரு நாளைக்கு ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டர் தண்ணி அல்லது உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கேற்றபடி குடித்தா போதும். Kidney ப்ராப்ளமோ ஹார்ட் ப்ராப்ளமோ அட்வான்ஸ் ஸ்டேஜஸ்ல இருக்கிறவங்களுக்கு நீர் வெளியேற்றது கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஓவரால் வாட்டர் கண்டென்ட், ஃப்ளூயிட் கண்டென்ட்டை குறைச்சிக்கிறது நல்லது. இல்லைன்னா கால் வீக்கம், நுரையீரலில் நீர் நீர் சேர்ந்து மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் வரலாம். நன்றி.